இங்க ஒரு குட்டி பையன் திருடிட்டு இருக்கான். அதை பார்த்ததும் கடைக்காரங்க அவனை அடிச்சிட்டு இருக்காங்க. அவன் எதை எடுத்தான்னு அவனோட பாக்கெட்டை செக் பண்றாங்க. அவனோ டானிக்கை தான் எடுத்திருக்கான். இவங்க எதுக்கு எடுத்தேன்னு அவனை அடிச்சுக்கிட்டே கேட்க அவனோ என் அம்மாவுக்காக தான் எடுத்தேன்னு சொல்றான். இவங்க திரும்பவும் அவனை அடிக்க பார்க்க அப்ப பக்கத்து கடையில உள்ள ஒருத்தர் அவங்கள ஸ்டாப் பண்றாரு. அவர் இவங்கிட்ட உன் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையான்னு கேக்குறாரு. அவனும் ஆமான்னு சொல்ல உடனே இவரோட காசை கொடுத்து அந்த மருந்தை வாங்கிக்கிறாரு. கடைக்காரங்களோ இன்னொரு தடவை இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இவர் அவரோட பொண்ணு கிட்ட வெஜ் சூப் கொண்டு வர சொல்ல அவளும் கொண்டு வரா. இவர் அந்த வெஜ் சூப் கவர்ல அந்த டானிக்கையும் போட்டுட்டு அந்த பையன் கிட்ட கொடுக்குறாரு. அந்த குட்டி பையன் வெமாத வாங்கிட்டு ஓடிடுறான். அப்படியே 30 வருஷம் கழிச்சு இவரோட பொண்ணு வளர்ந்து அவர் கடையில தான் வேலை பார்க்கறா. அப்போ ஒரு பிச்சைக்கார வந்து நிக்க உடனே இவர் அவனுக்கு ஃப்ரீயா ஒரு சூப்பை கொடுக்குறாரு. இவ்வளவு கஷ்டத்துலயும் இவர் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றது அவரோட பொண்ணுக்கு பிடிக்கவே இல்ல. அவ இவரை முறைச்சு பார்த்துட்டே இருக்க அப்ப சடனா அவரு மயங்கி கீழே விழுந்துடுறாரு. இவ வெமா அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறா. அவங்க இவருக்கு ஆபரேஷன் பண்ணாதான் பொழைப்பாருன்னு சொல்றாங்க. அந்த ஆபரேஷன் பண்றதுக்கு அவங்க ஊர் காசுக்கு 8 லட்சம் பாட்டு வேணும்னு சொல்றாங்க. இவ அவ்வளவு காசு எப்படி ரெடி பண்றதுன்னு அழுதுட்டு இருக்கா. வெமா டாக்டர் கிட்ட காசை ரெடி பண்ண டைம் கேட்டுட்டு அவளோட வீடை விற்கிறதுக்காக ரெடி பண்றா. பட் யாருமே அவளோட வீடை வாங்கல. இவ அப்பாவை பார்த்து அழுதுட்டே படுத்திருக்கா. அப்பாவை பக்கத்துல யாரோ ஹாஸ்பிட்டலோட பில்ல வச்சிருக்காங்க. இவ அதை ஓபன் பண்ணி பாக்குறா. அதுல இவ எந்த பில்லும் கட்ட வேணாம்னு எழுதிருக்கு. இவ கட்ட வேண்டிய காசெல்லாம் 30 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க வாங்கி கொடுத்த மருந்துக்கும் வெஜ் சூப்புக்கும் பதிலா கெட்டியாச்சுன்னு போட்டிருக்கு. அப்பதான் அவளுக்கு அவ அப்பா ஒரு குட்டி பையனுக்கு மருந்து வாங்கி கொடுத்தது ஞாபகம் வருது. அவன் தான் நல்லா படிச்சு டாக்டர் ஆகி அந்த ஹாஸ்பிட்டலுக்கே ஓனரா இருக்கான். இவ அப்பாவுக்குமே அவன் தான் சர்ஜரி பண்றான். அன்னைக்கு அவர் பண்ண அந்த உதவியை இவன் மறக்கவே இல்ல. இவர் பண்ண உதவிக்கு கைமாறதான் இவன் இதை பண்ணிருக்கான். இவர் பண்ண சின்ன உதவி தான் இப்ப இவரோட உயிரையே காப்பாத்திருக்கு.